அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இன்றைய தினம் மார்கழி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை இரவு ஒன்பது மணிக்குள் குங்குமத்தில் இந்த எளிமையான பொருளை ஒளித்து வைத்து பாருங்கள். நாளைய தினமே பணவரவில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதை கண்கூடாக பார்ப்பீங்க. நம்ம யூடியூப் சேனல்ல பணவசியத்திற்காக, அதாவது பணத்தை ஈர்ப்பதற்காக நிறைய தாந்திரிக முறைகள், மந்திர ஜபங்கள், ரகசிய வழிபாட்டு முறைகள் மற்றும் லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட்ஸ்னு பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்க போறது மிக மிக எளிமையான ஒரு தாந்திரிக முறை. இந்த மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நாம் செய்ய வேண்டிய எளிமையான பணவசிய தாந்திரிக முறைகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைய தினம் மார்கழியின் கடைசி வெள்ளி. சோ யாருமே இந்த வாய்ப்பை நீங்க தவற விடாதீங்க. நம்ம சேனலை ரெகுலரா பார்க்கிறவங்களுக்கு தெரியும், நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய அனைத்து வழிமுறைகளும் மிகவும் எளிமையானதாக இருக்கும். சோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகும் இந்த தாந்திரிக முறையும் மிக மிக எளிமையானது. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த தாந்திரிகத்தை செய்யலாம். குறிப்பாக பெண்கள் இந்த தாந்திரிகத்தை செய்யும் பொழுது இன்னமும் அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். பொதுவாகவே மார்கழி மாதத்தின் ஒவ்வொரு நாட்களுமே மிகவும் விசேஷமானது. அதிலும் இன்றைய தினம் வெறும் வெள்ளிக்கிழமை மட்டும் கிடையாதுங்க, மூன்றாம் பிறையும் தோன்றக்கூடிய அற்புதமான நாள். சோ அபூர்வமான இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய இந்த தாந்திரிகத்திற்கு பல கோடி மடங்கு பலன்கள் அதிகமாக கிடைக்கும். மேலும் இன்றைய தினம் தோன்றும் சந்திர தரிசனத்தை முன்னிட்டு நேற்றைய பதிவுல அற்புதமான ஒரு தாந்திரிக தீபம் ஏற்றும் முறையை பார்த்தோம். அந்த விளக்கை ஏற்ற போறவர்களும் இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த தாந்திரிகத்தையும் நீங்க சேர்க்கலாம். நம்ம Divine route சேனல்ல லேட்டஸ்ட் வீடியோஸை நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கனாலே அந்த தாந்திரிக தீபம் ஏற்றும் முறை பதிவு இருக்கும். மேலும் இந்த வீடியோவோட என் கார்டுல மற்றும் ஐ பட்டன்லையும் நான் கொடுக்கறேங்க. தேவைப்படுறவங்க நீங்க செக் பண்ணி பாருங்க. சரிங்க, இன்றைய தினம் நாம் பார்க்க போகும் இந்த எளிமையான பணவசிய தாந்திரிகத்தை எந்த நேரத்துல எப்படி செய்யணும்னு இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இந்த தாந்திரிகத்தை செய்வதற்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாதுங்க. ஜஸ்ட் நீங்க குளித்திருந்தால் மட்டும் போதும். அதுவும் தலைக்கு நீங்க குளிக்கணும்னு கிடையாதுங்க. நார்மலா நீங்க குளிச்சிருந்தாலே போதும். இரண்டு இடங்களில் இந்த தாந்திரிக பொருட்களை நீங்க வைக்கலாம். ஒன்று பூஜை அறையில நீங்க வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பணம் வைக்கக்கூடிய பீரோ, லாக்கர், கல்லா பெட்டியிலும் நீங்க வைக்கலாம். பூஜை அறையில இந்த தாந்திரிகத்தை வைக்க போறவங்க இன்றைய தினம் நீங்க அசைவத்தை தவிர்க்கணும். இன்கேஸ் நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்க போறீங்கன்னா நீங்க அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் இந்த தாந்திரிகத்தை செய்யலாம். அதே போல பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தால் பணம் வைக்கக்கூடிய இடத்துல இந்த தாந்திரிகத்தை நீங்க வச்சிடுங்க. ஏன்னா பூஜை அறையில நீங்க வைக்க முடியாது. தீட்டு இல்லாத நாட்களாக இருந்தால் நீங்க பூஜை அறையிலும் வைக்கலாம் அல்லது பணம் வைக்கக்கூடிய இடத்திலையும் வைக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். இரண்டு இடங்களிலும் இந்த தாந்திரிகத்தை வைக்கலாமான்னு கேட்டீங்கன்னா அது உங்களுடைய விருப்பம். நீங்க அப்படியும் செய்யலாம். ஆனால் ஏதாவது ஒரு இடத்துல வச்சாலே போதும், அதுவே நல்ல பணவசியத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக எந்த நேரத்துல இந்த தாந்திரிகத்தை செய்யணும்னு பார்த்தோம்னா இரண்டு முக்கியமான நேரங்கள் இருக்குங்க.
இந்த நேரத்தில் இந்த தாந்திரிகத்தை நாம் செய்து வைக்கும் பொழுது உச்சகட்ட பலன் நமக்கு கிடைக்கும். ஒன்று, மூன்றாம் பிறை வரக்கூடிய நேரம். இரண்டாவது சுக்கிரஹோரை நேரம். இந்த ரெண்டு நேரத்தையும் பயன்படுத்த முடியாதவங்களுக்கு மூன்றாவதாக ஒரு நேரமும் இருக்குங்க. சோ இப்ப நம்ம டைமிங்ஸை கிளியரா பார்க்கலாம். முதலாவதாக சந்திர தரிசனம், அதாவது மூன்றாம் பிறை நிலவு தோன்றக்கூடிய துல்லியமான பஞ்சாங்க நேரத்தை பார்க்கலாம். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இன்றைய தினம் ஜனவரி பனிரெண்டு வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து நாற்பத்தி மூன்று நிமிடங்கள் முதல் மாலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை இருக்கும். இந்த ஐம்பத்தி இரண்டு நிமிடங்களை நீங்க பயன்படுத்திக்கோங்க. பஞ்சாங்கத்தின்படி மூன்றாம் பிறை நிலவு தோன்றக்கூடிய நேரம் இது. இந்த இடத்துல சில பேருக்கு சந்தேகங்கள் வரலாம். நேற்றைய தினம் தானே அமாவாசை, இன்றைய தினமே சந்திர தரிசனம் தோன்றுமான்னு. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஜனவரி பத்தாம் தேதி புதன்கிழமை இரவு எட்டு மணி ஐந்து நிமிடங்களுக்கே அமாவாசை திதி துவங்கியதுங்க. அதன் அடிப்படையில ஜோதிட சாஸ்திரத்துல இன்றைய தினம் தாங்க மூன்றாம் பிறை. மூன்றாம் பிறையை முன்னிட்டு நாம் செய்யக்கூடிய அனைத்து வகையான தாந்திரிகங்களையும் வழிபாட்டு முறைகளையும் இந்த இடைப்பட்ட நேரத்துல தாங்க நம்ம செய்யணும். இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய நேரம் சுக்கிரஹோரை. இக வாழ்க்கையின் அத்தனை சுகங்களையும் பதினாறு செல்வங்களையும் நமக்கு வாரி வழங்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவானுக்கு உரிய கிழமை வெள்ளி, உகந்த நேரம் சுக்கிரஹோரை நேரம். இந்த சுக்கிரஹோரையில் நாம் செய்யக்கூடிய பணவசிய முறைகளுக்கு பல கோடி மடங்கு அதிகமான பலன்கள் கிடைக்கும். அதன் அடிப்படையில வெள்ளிக்கிழமையான இன்று காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை சுக்கிரஹோரை நேரம், மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. காலை சுக்கிரஹோரை நேரம் நமக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. மதிய சுக்கிரஹோரை நேரத்துல இந்த தாந்திரிகத்தை செய்யக்கூடாதுங்க. சோ இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இருக்கும் இந்த இடைப்பட்ட நேரத்துல இந்த தாந்திரிகத்தை நாம் செய்யலாம். இப்ப நம்ம பார்த்த இந்த ரெண்டு நேரத்தையும் பயன்படுத்திக்க முடியாதவங்க மூன்றாவதாக மாலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை இருக்கும் அந்த இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் இந்த தாந்திரிகத்தை நம்ம செய்யலாம். சோ இப்ப டைமிங்ஸ் உங்களுக்கு கிளியரா தெரிஞ்சிருச்சுங்க. அடுத்ததாக இந்த மெத்தட் எப்படி ஃபாலோ பண்ணணும்னு பார்க்கலாம். தாந்திரிக முறையினாலே அதற்கு சில புறப்பொருட்கள் தேவை. இந்த மெத்தடுக்கு பிரதானமாக நமக்கு தேவைப்படும் பொருள் குங்குமம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கல்லுப்பு மற்றும் மஞ்சள் குங்குமத்தை வாங்குவதே வீட்டிற்கு நல்ல பணவசியத்தை ஏற்படுத்தும், நிரந்தர லட்சுமி கடாட்சம் உண்டாகும். இந்த மெத்தடுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய குங்குமத்தையும் நீங்க எடுத்துக்கலாம், அல்லது கடையில நீங்க ஃப்ரெஷ்ஷாவும் வாங்கிக்கலாம். மெரூன் கலர் குங்குமம் அல்லது நார்மல் குங்குமம்னு எந்த கலர் குங்குமத்தை வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம். மூன்று ஸ்பூன் அளவிற்கு குங்குமம் நமக்கு இருந்தாலே போதும், அல்லது ஐந்து ரூபாய் அளவிற்கு நீங்க குங்குமத்தை வாங்கிக்கோங்க. இரண்டாவதாக நமக்கு தேவைப்படுவது ஒரே ஒரு ஐந்து ரூபாய் நாணயம். இந்த தாந்திரிகத்திற்கு ஐந்து ரூபாய் நாணயத்தை மட்டும் தாங்க நம்ம பயன்படுத்தணும். பழைய நாணயம் புது நாணயம்னு எதை வேணா நீங்க பயன்படுத்திக்கலாம். மொத்தத்தில் ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் நமக்கு தேவை. அடுத்ததாக ஒரே ஒரு ஏலக்காய் மற்றும் ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம். அவ்வளவுதாங்க நமக்கு தேவையான பொருட்கள். ரொம்ப பழைய ஸ்டாக் ஏலக்காய் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுங்க.
தாந்திரிகத்திற்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய பொருட்களை மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணும். சோ கொஞ்சம் கிரீனிஷா ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஏலக்காயை நீங்க எடுத்துக்கணும். அதே போல பச்சை கற்பூரம். பணவசிய தாந்திரிகத்தின் முதன்மையான பொருள் பச்சை கற்பூரம். ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம் இருந்தாலே போதும். இப்ப நம்ம பார்த்த பொருட்களை எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு ஒரு சின்ன பாக்ஸ் நீங்க எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் பாக்ஸ், கண்ணாடி பாக்ஸ்னு எதை வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். எந்த மெட்டல்ல வேணாலும் இருக்கலாம். முதலாவதாக ஐந்து ரூபாய் நாணயத்தை அந்த பாக்ஸ்ல நீங்க வச்சிருங்க. இரண்டாவது பச்சை கற்பூரம், மூன்றாவது ஒரே ஒரு ஏலக்காய். பச்சை கற்பூரத்தை நீங்க தூள் பண்ண வேண்டாம், ஒரு சின்ன பீஸை அப்படியே நீங்க வச்சிருங்க. ஐந்து ரூபாய் நாணயத்துக்கு மேல நீங்க பச்சை கற்பூரத்தை வைக்கணும். அதற்கு பக்கத்திலேயே ஏலக்காயை நீங்க வைங்க. இப்ப நீங்க வச்சிருக்கக்கூடிய குங்குமத்தால அந்த பாக்ஸை நீங்க ஃபில் பண்ணிடுங்க. கொஞ்சம் பெரிய சைஸ்ல நீங்க பாக்ஸ் வச்சிருக்கீங்கன்னா அந்த அளவிற்கு குங்குமம் போடணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. ஓரளவிற்கு நீங்க போட்டு வச்சாலே போதும். இப்ப இந்த பாக்ஸ் எடுத்துட்டு போய் பூஜை அறையில அல்லது பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்க வச்சிருங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க ரெண்டு இடங்களிலும் கூட நீங்க வைக்கலாம், தவறு கிடையாதுங்க. இப்ப இந்த பாக்ஸ்ல இருக்கக்கூடிய குங்குமத்தை பூஜைக்காக நம்ம பயன்படுத்த கூடாதுங்க. வீட்டில் பெண்கள் தினமும் நீங்க நெத்தியில வச்சுட்டு வரலாம். குங்குமம் வைக்கும் பழக்கம் இருக்கும் ஆண்களும் இதை நீங்க பயன்படுத்திக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய எந்த உறுப்பினர்கள் வேணாலும் அந்த குங்குமத்தை நீங்க நெற்றியில வச்சுக்கலாம். குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த குங்குமத்தை கொஞ்சமாவது தினமும் நெற்றியில நீங்க வச்சுக்கிட்டே வாங்க. நெற்றிக்கு மேல் வகுடு பகுதியில இந்த குங்குமத்தை வைக்கலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமாக நீங்க வைக்கலாம். அந்த குங்குமத்தை நீங்க நெற்றியில வைக்கும் பொழுது பணம் வசியமாகணும், லட்சுமி கடாட்சம் ஏற்படணும்னு மனதார நினைச்சுக்கிட்டே வைங்க. அதே போல தினமும் அந்த குங்குமத்தை வைக்கணும்னு கிடையாதுங்க. நீங்க சுத்தமாக இருக்கக்கூடிய நாட்களில் அந்த குங்குமத்தை நெற்றியில நீங்க வச்சுக்கோங்க. அந்த குங்குமம் முழுவதுமாக நிறைவடைந்தவுடன் இதே போல ஃப்ரெஷ்ஷா நீங்க இந்த தாந்திரிகத்தை செஞ்சு வைங்க. பௌர்ணமி, மூன்றாம் பிறை அல்லது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த தாந்திரிகத்தை திரும்பவும் நீங்க செஞ்சு வைக்கலாம். வளர்ப்பிறை தேய்பிறை எல்லாம் பார்க்க வேண்டாம். எந்த வெள்ளிக்கிழமை வேணாலும் இந்த தாந்திரிகத்தை நீங்க செய்யலாம். வெள்ளிக்கிழமையாக இருந்தால் சுக்கிரஹோரை நேரத்திற்கு நீங்க முக்கியத்துவம் கொடுங்க. பௌர்ணமி மூன்றாம் பிறை நாட்களாக இருந்தால் மாலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை இருக்கும். அந்த இடைப்பட்ட எந்த நேரத்தை வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். புதியதாக நீங்க மாற்றும் பொழுது ஆல்ரெடி அந்த பாக்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த நாணயத்தை பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. அதை நம்ம செலவு செய்யக்கூடாதுங்க. சோ அடையாளம் தெரிவதற்கு அந்த நாணயத்தை ஒரு பேப்பர்ல மடிச்சு நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. ஏலக்காயை கால்படாத இடமாக பார்த்து தூக்கி போட்டுருங்க. பச்சை கற்பூரம் கரைந்து போயிருக்கும். அப்படி இல்லைனாலும் அந்த பச்சை கற்பூரத்தையும் பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்க போட்டு வச்சிருங்க. அந்த பாக்ஸ் மட்டும் நீங்க மாற்றணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. அதையே நீங்க பயன்படுத்திக்கலாம். இப்ப நம்ம பார்த்ததை போல இந்த தாந்திரிகத்தை நீங்க செஞ்சு பாருங்க. நாளைய தினத்திலிருந்தே பணவரவில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதை கண்கூடாக பார்ப்பீங்க. சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.